கரூர் பிரச்சாரத்தின் போது உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை தளபதி விஜய் அவர்கள் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகிறது. கரூர் பகுதி பாதுகாப்பின்மை குறைபாடு இருப்பதாலும், கரூரில் சென்றால் தளபதி விஜய் அவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படும் என்று கூறப்பட்ட நிலையில், அதுமட்டுமில்லாமல் கரூரில் உள்ள தனியார் திருமண மண்டபங்கள் ஏதோ ஒரு பின் அழுத்தத்தின் காரணமாக திருமண மண்டபம் வாடகைக்கு தர மறுக்கிறார்கள். ஆகையால் தளபதி அவர்கள் அந்த குடும்பத்தினரை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தமான முடிவின் நோக்கத்தில், உயிரிழந்தோரின் குடும்பத்தினரின் அனுமதியோடும் ஒப்புதலோடும் மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் உள்ள அரங்கில் அனைவரும் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அங்கே தளபதி அவர்கள் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி, அடுத்த கட்டமாக உங்களுக்கு நான் எல்லா வகையிலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாகவும் உங்களோடு எப்போதும் துணையாகவும் உறுதுணையாகவும் இருப்பேன் என்று வாக்குறுதிகள் அளிக்க உள்ளார். இந்த நிகழ்வு நாளை மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் உள்ள ஹாலில் நடைபெறுகிறது. அதற்காக கரூரிலிருந்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினர் தனியார் பேருந்தில் அனைவரும் மகாபலிபுரத்தை நோக்கி வர இருக்கின்றார்கள். நாளை அவர்களை தளபதி விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறார். அவர்களை சந்தித்த பிறகுதான் அடுத்த கட்ட அரசியலை தொடங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த சந்திப்பை மிக விரைவில் முடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலும் இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.